அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. நம்ம தமிழ்நாட்டில் இன்றைக்கி அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிற குற்றங்களில் முக்கியமானதாக நில அபகரிப்பை சொல்லலாம். யார் யாருக்கு சொந்தமாக எந்த இடத்துல நிலம் இருக்குது, அந்த நிலங்களில் எந்தெந்த நிலங்கள் பயன்படுத்தாமல் கிடக்குது, அப்படி பயன்படுத்தாமல் கிடக்கிற நிலங்களுடைய உரிமையாளர்கள் இப்போ என்ன நிலமையில இருக்காங்க, அதாவது உயிரோடு இருக்காங்களா, இல்லை செத்து போயிட்டாங்களா, இல்லை இப்படி ஒரு நிலம் இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற தகவல்களை சேகரித்து மோசடி பண்ணுறதுக்குன்னே ஒரு கூட்டம் எல்லா ஊர்லேயும் இருக்குது. இவங்க இப்படி நில மோசடி செய்கிறதுக்கு பதிவுத்துறை ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் ஒரு காரணம். எல்லாருடைய நிலங்களையும் இந்த கூட்டம் ஆக்கிரமிப்பு செய்கிறதில்ல. யாருடைய நிலங்களை ஆக்கிரமிப்பு செஞ்சால் பின்னால் பிரச்சனை எதுவும் வராதோ அவங்களுடைய நிலங்களை மட்டும்தான் இவங்க முதல்ல ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க. அதுக்கப்புறமா யாராவது ஒருத்தரை ஏமாற்றி அந்த நிலத்தை அவங்களுக்கு வித்திரவும் செய்கிறாங்க. இப்படிப்பட்ட மோசடி நிலத்தை குறைஞ்ச விலையாக இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது, நமக்கு ரொம்ப தோதா இருக்குன்னு வாங்கிட்டு அதை அனுபவிக்கவும் முடியாமல் விற்கவும் முடியாமல் சில பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிலத்தோட உண்மையான உரிமையாளர் நில அபகரிப்பு தடுப்பு சிறப்பு பிரிவு காவல்துறையில் புகார் கொடுத்து அவங்க அது மேலே நடவடிக்கை எடுத்து அந்த நிலத்தை பறிமுதல் செய்கிறப்ப தான் தங்களுடைய பணத்தையும் வாழ்க்கையில் நிம்மதியும் இழந்து இவங்க தவிக்கிறாங்க. ஒரு மோசடி நிலத்தை வாங்காமல் நல்ல நிலமாக நீங்கள் வாங்கணும்னா நிலம் வாங்கிறதுக்கு முன்னால் அதிகமாக இல்லை ஐந்தே ஐந்து காரியங்களை மட்டும் செஞ்சால் போதும்னு நில அபகரிப்பு தடுப்பு சிறப்பு பிரிவு காவல்துறையினர் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோடு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள், அப்போ தான் இது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நில அபகரிப்பு சம்பந்தமான புகார்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நில அபகரிப்பு தடுப்பு சிறப்பு பிரிவுன்னு ஒரு தனி பிரிவே இருக்குது. இந்த பிரிவு டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச்சுங்கிற மாவட்ட குற்றப்பிரிவோட ஒரு பகுதியாக செயல்பட்டுக்கிட்டு வருது. மோசடியாக சொத்து வாங்கினவங்க மேலேயும் மோசடியாக சொத்தை விற்றவங்க மேலேயும் சட்டப்படி இவங்க தான் நடவடிக்கை எடுப்பாங்க.
நீங்கள் வாங்கக்கூடிய சொத்து சரியான நபர்கிட்ட இருந்து தான் வாங்குறீங்களாங்கிறத ஐந்து விஷயங்களை மட்டும் செக் பண்ணுறது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலான்னு இவங்க அவங்களுடைய காவல்துறை இணையதளத்திலேயே சொல்லியிருக்காங்க. அதை ஈஸியாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி படமாகவும் போட்டிருக்காங்க. இதை நீங்கள் இந்த வீடியோவோட ஸ்லைடில் பார்க்கலாம். ஒரு சொத்தை வாங்குறதுக்கு முன்னால் நீங்கள் என்னென்ன விஷயங்களை செக் பண்ணணும்? வாங்க போகிற சொத்து சம்பந்தமான ஆவணங்களையும் அந்த சொத்தோட தாய் ஆவணங்களையும் முதல்ல சரி பார்த்துக்கோங்க. ரெண்டாவதாக ஒரு அந்த சொத்துக்குரிய கடந்த இருபது வருடங்களுக்குரிய வில்லங்க Certificate ஐ வாங்கி அந்த சொத்து இப்போ உங்களுக்கு விற்க போகிறவங்க பேரில் தான் இன்னும் இருக்குதாங்கிறதையும் வேற ஒருத்தர் பேரில் இருந்து அவருக்கு அந்த சொத்து எப்படி வந்துச்சுங்கிறதையும் சரி பாருங்க. மூணாவதாக அந்த சொத்துடைய பட்டா சிட்டாவை டவுன்லோட் செஞ்சு இப்போ உங்களுக்கு விற்க போகிறவங்க பேரில் தான் அது இருக்கா, வேற ஒருத்தர் பேரில் இருந்து அவருக்கு அந்த பட்டா சிட்டா எப்படி மாறிச்சிங்கிறதையும் சரி பாருங்க. நாலாவதாக அந்த சொத்து டிடிசிபி அல்லது சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்கிறதையும் சரி பாருங்க. அப்ரூவல் இல்லாத மனையாக இருந்தால் அந்த மனையில் நீங்கள் கட்டடம் கட்டவே முடியாதுங்கிறத மறந்துடாதீங்க. பத்திரத்தை பதிவு செய்கிறதுக்கு முன்னால் அந்த சொத்தை வாங்க போகிற உங்களுடைய photo மற்றும் அந்த சொத்தை உங்களுக்கு விற்க போகிறவருடைய photo அந்த பத்திரத்தில் ஒட்டப்பட்டிருக்காங்கிறத சரி பார்த்துக்கோங்க. இப்படி சரி பார்த்து ஒரு சொத்தை வாங்குனீங்கன்னா நீங்கள் ஏமாறவே மாட்டீங்க. நில அபகரிப்பு தடுப்பு சிறப்பு பிரிவு காவல்துறை அலுவலகத்துக்கும் நீங்கள் அலைய மாட்டீங்க. உங்களுடைய பணமும் வீணாகாது. வரும் முன் காப்போம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.